அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய வகுப்பில் இன்றைக்கான பாடம் சூரத்து நபாவுடைய கடைசி இரண்டு வசனங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்ம சூரா நபா வரைக்கும் முழுமையாக முடிக்க போகிறோம். இன்னும் நம்மளுடைய மனனம் செய்வோம் இந்த பார்ட்டில் சில சூறாக்கள் இடையில் விடுபட்டிருக்கு. அதையும் இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறமா தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அதற்கான வழியை நமக்கு ஏற்படுத்தி தந்து இம்மையிலும் மறுமையிலும் அதற்கான கூலியும் நமக்கு தருவானாக இன்ஷா அல்லாஹ். சூரத்து நபாவினுடைய 39வது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. ذلك ذال அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ذلك லாம் சுக்குன் கமரியா. ذلك யௌமுல் ஹக், இங்கேயும் கமரியா. ஸோ சேர்த்துடணும் யௌமுல் ஹக். ஸோ இந்த இடத்துல ஸ்டாப்பும் பண்ணிக்கலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக நான் ஓதுனேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இப்படி ஸ்டாப் பண்ணுறதா இருந்தால் கல்குலத்தில் சுகுரா போட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். இல்லை கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் சேர்த்து ஓதிடுங்க. சேர்த்து ஓதும் போது ஹக்கு ஃபமன் அந்த மாதிரி சேர்த்தே ஓதிடுங்க. நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஷீன் வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டம், நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதுங்க. ஷீனில் வந்து மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. தொடர்ந்து ஷத்தா இடம் பெற்றிருக்கு. ஸோ இதுதான் பண்ணிடுங்க. ஷா அத்த இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும் ஷத்தாவுடைய நிலையில். அப்புறம் ஹா வல்லின எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். இலா இந்த இடத்துல அலிஃப் சொகிரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். அந்த இடத்துல ஒரு குட்டியாக ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்களா, இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஓதணும்? 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ம ஆ ப ஆல வந்து அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் தன்வீன் ஃபத்தத்தை இடம் பெற்றிருக்கு. ஸோ ஃபத்ஹாவாக ஓதணும். மத்துல் இவதுடைய சட்டம். ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا. சூரா நபாவினுடைய 40வது வசனம். إنا أنذرناكم عذابا قريبا யௌம யன்ظுருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. ஸோ பெரிய ஆயாங்கிறதுனால கட் பண்ணி ஓதுனேன், சரிங்களா? ஒரே மூச்சில் ஓத முடியுங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிக்கலாம். இன்னா நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதுங்க. இன்னால மத் இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா. ஸோ மத்துல் முன்ஃபசில் 4 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதுங்க. நூன் சுக்கூனை தொடர்ந்து லெட்டர் தா இருக்குது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். அதுக்கப்புறமா ரா சுக்கூன் பெற்று வந்திருக்கு. அதற்கு முந்தைய எழுத்தை நீங்கள் கவனிக்கணும். அங்கே ஃபத்தஹா இருக்கிறனால அந்த ரா சுக்கூனை வல்லினமாக ஓதணும். நூனில் அலிஃப் சொகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அன்சர்னாக்கும் மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் இருக்குது. இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. தால அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீன் பன் தன்வீனை தொடர்ந்து லெட்டர் காஃப் இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். காஃப் அல்லினை எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். ரா கெஸ்ரா பெற்று வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். அப்புறமா பால தன்வீன் வந்திருக்கு. தன்வீனை தொடர்ந்து யா இது காம்பில் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். யௌம யௌதுரு நூன் சுக்கூனுக்கு அப்புறமா லெட்டர் வா இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ரா தும்மா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். லாம் சுக்கூன் கமரியாக சேர்த்து ஓதணும். மர் ரா சுக்கூன் பெற்று முந்தைய எழுத்துல ஃபத்ஹா வந்திருக்கு. ஸோ இந்த ரா சுக்கூன் வல்லினமாக ஓதணும். மா இங்கே அலிஃப் மதா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். கத்தமத் காஃப் அல்லின எழுத்து தாலில் ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். தா சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காற்றை வெளிப்படுத்தி ஓதணும். யதாஹு தால அலிஃப் மதா. ஸோ நான் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுறேங்கிறப்போ இங்கே சுக்குன் போட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் வேர்ட்லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி ஓதுனேன். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ ஆனால் ப்ரீவியஸ் வேர்ட்லேருந்து கண்டினியூ பண்ணி ஓதுங்க. வயகூலு இந்த இடத்துல காஃப் வல்லினை எடுத்து கூடவே வாவ் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அப்புறமா லாம் சுக்குன் கமரியாக சேர்த்து ஓதணும். கேல வந்து அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரோ தும்மா பெற்றதற்கு வல்லினமாக ஓதணும். யா இந்த இடத்துல அலிஃப் சொகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். தனி அங்கே வந்து யா மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். குந்து நூன் சுக்குனுக்கு அப்புறம் மத்தா இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறித்து குன்னா செஞ்சு ஓதணும். துரா ரால ஃபத்ஹா இருக்குது, வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் இடம்பெற்றிருக்கு. ஸோ நம்ம ஃபத்தாவை மாற்றி மதுல் ஐவதுடைய சட்டத்தை இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம். இன்னா அன்ஸர்னாக்கும் அதாபன் கரீபன் யௌம யன்ظுருல் மர்உ மா கத்தமத் யதாஹு வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஒரு புது சூறாவோடு இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.